ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் பன்னீரே தேவையில்லைங்க. இது பன்னீர்னு நினைக்காதீங்க. நாம் ஒரு சூப்பரான ரெசிபி பண்ண போகிறோம். வாங்க நாம் வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு நாம் ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் போட்டு இதில் கொஞ்சம் சிக்கன் பொடி, 2 முட்டையை போட்டுடலாம். இதை வந்து அதிலேயே போட்டு 2 முட்டையும் நல்லா கட் பண்ணி அதிலேயே ஊற்றிடுங்க. முட்டையை வந்து கலக்காதீங்க. கலந்திங்கன்னா நம்ம வந்து அவிய வைக்கும்போது ஃபுல்லாக வந்து பொங்கிருங்க. அதனால் அந்த வந்து ட்ரை பண்ணாதீங்க. இப்போ நாம் ஆனால் நம்ம ஊரில் வந்து முட்டை வந்து நல்லா வந்து பொங்கி வரும், அது ஒன்றுங்க. இங்கே வந்து இந்த முட்டை அப்படியே வந்து இருக்குது. அது எப்படி அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. இப்போ நம்ம 2 முட்டையும் அப்படியே உடச்சி அதில் ஊற்றியாச்சு. நான் கொஞ்சம் கூட வந்து கலக்கவே கிடையாது. அப்படியே வச்சுட்டு அது மேலேயே வந்து கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சள் தூள் அதை வந்து தூவி விட்டு கொஞ்சமாக வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா உப்பு வந்து சேர்க்க போகிறேன். இதை சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் அப்படியே அவிய வைக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அங்கே இல்லை. இதில் வந்து நம்ம வந்து ஒரு சின்ன இது செய்ய போகிறோம். இன்றைக்கி நம்ம வந்து குக்கரில் தான் வந்து அவிய வைக்க போகிறோம். நீங்கள் வந்து குக்கரில் இல்லை இட்லி தட்டில் வைப்பீங்க அப்படின்னா இப்படியே வந்து இட்லி தட்டில் கூட உள்ளே வந்து வச்சிடலாம் நம்ம. ஆனால் நம்மளுக்கு அது வந்து தேவையில்லை. இன்றைக்கி வந்து நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம். ஃபைனலாக கொஞ்சம் சிக்கன் பொடி அதில் தூவி விட்டுட்டு இங்கே பாருங்கள் இந்த மாதிரி இருக்குங்க. ஏன் இதெல்லாம் இதிலேயே போடுறீங்க அப்படின்னா அப்போ தான் நம்ம முட்டை வந்து இதை வந்து பச்சை அப்படியே நீங்கள் அவிச்சோன்னு கூட சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாம் வந்து குக்கரை எடுத்தாச்சு. குக்கரில் வந்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி வந்து ஊற்றுறேன். இப்போ வந்து நம்ம ஊற்றும் போது இதை நல்லா கவனிங்க. நீங்கள் வந்து தண்ணியை ஊற்றிட்டு கீழே வந்து பாருங்கள். கிண்ணம் வந்து மிதந்துச்சு அப்படின்னா தயவுசெய்து வந்து அப்படியே வச்சிடாதீங்க. ஏன்னா நம்ம வந்து கிண்ணம் வந்து நல்லா உட்கார அளவுக்கு வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு முட்டை வந்து வேஸ்ட் ஆகாமல் அப்படியே நம்மளுக்கு வந்து இருக்கும். இப்போ இதை வந்து லாக் பண்ணிவிட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாங்க. இது போட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் அதை பார்த்த உடனே அப்படியே சாப்பிட்லாம் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வந்து தோணுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், முட்டை சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து அவிஞ்சிருச்சுங்க. இதை வந்து ஃபோக்கை வச்சு எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி குத்தி விட்டிங்க அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கூட ஒட்டாத முட்டை வந்து ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து இருக்கு இல்லையா? இதை பார்த்தோன்னே சாப்பிடணும்னு தோணும், அந்த மாதிரி வந்து இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா குழந்தைங்க வந்து இப்போல்லாம் பன்னீர் வந்துட்டு பன்னீர் ரொம்ப விரும்புகிறாங்க. இது பன்னீர் மாதிரி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதை நீங்கள் நோட் பண்ணிக்கிறீங்க. இப்போ நம்ம பன்னீர் சைஸில் வந்துட்டு நல்லா வந்து வெட்ட போகிறோங்க. இந்த மாதிரி வெட்டிட்டு நீங்கள் வந்து அப்படியே தான் நம்ம வந்து இதை போட போகிறோம். அதுக்கு முன்னாடி சில நம்ம தாளிக்கிற போகிறோம். தாளிக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பரான பன்னீர் மாதிரியே அப்படியே இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி இதை வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், தனித்தனியாக நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட நல்லா சாஃப்டாக வந்து இருக்கும். அது முட்டைன்னாவே நம்மளுக்கு வந்து சாஃப்டாக தானே இருக்கும். முட்டை பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம கடாயை சூடு பண்ணிவிட்டு இதில் வந்து ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் போட்டுட்டு இதில் வந்து நாம் என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா வெங்காயம் முதல்ல வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
இதில் நீங்கள் கூடவே ஜீரகம், சோம்பு இதெல்லாம் சேர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் ஜீரகம் சோம்பு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. வெங்காயம் ப்ளஸ் வெள்ளைப்பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி இவ்வளோ தான் வந்து நாம் வந்து போட போகிறோம். வெங்காயத்தை முதல்ல போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து வெள்ளைப்பூண்டை போட்டுட்டு நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அது கூடவே வந்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேங்க. இதுலேயே நீங்கள் வந்து கொத்தமல்லி கொஞ்சம் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொத்தமல்லிலாம் வந்து போடலைங்க, வெறும் கருவேப்பிலை மட்டும்தான் வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி அதுலேயே வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து நிறையா பேர் அப்படின்னா நீங்கள் ஒரு 4-5 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு 4 தக்காளி வந்து போட்டிங்க அப்படின்னா நிறையா இருக்கும். இது வந்து நீங்கள் வந்து சப்பாத்தி, தோசை, ரைஸு கூட வச்சு சாப்பிட்லாங்க. ரசம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கறியே நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, அதை விட அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இந்த கறி வந்து இருக்குங்க. இப்போ நம்ம இது போட்டதுக்கப்புறம் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வந்து வதக்கணும் அப்படின்னா சூப்பராக வந்து வதங்கிருங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வந்து வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இதுலேயே நாம் வந்து இன்னும் பொடிகள்லாம் வந்து சேர்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா கொஞ்சமாக ஒரு ரொம்ப சேர்க்காதீங்க, ஏன்னா ஆல்ரெடி நம்ம முட்டையில் வந்து சிக்கன் பொடி வந்து சேர்த்துருக்கோம், அதுவே நம்மளுக்கு வந்து போதும். இதில் வந்து நான் வந்து ஒரு டீஸ்பூன் இல்லைங்க, அரை டீஸ்பூன் வந்து மிளகாய் தூளும் அரை டீஸ்பூன் வந்து குழம்பு பொடி, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணோம் இல்லையா மல்லித்தூள், அதை வந்து போட்டேன். போட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து கிரேவி மாதிரி கொதிக்கிற வரைக்கும் வந்து வெயிட் பண்ணலாங்க. வேறு எதுவுமே நம்ம வந்து சேர்க்க போகிறதில்ல. அவ்வளோ சூப்பராக வந்து இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி செய்வீங்க. ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு வந்துட்டு நீங்கள் சட்டுன்னு ரெடி பண்ணிடலாங்க ஒரு கிரேவியை. அது இதாங்க சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்மளுக்கு கிரேவி மாதிரி வந்து வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா நம்ம கட் பண்ணி வச்ச அந்த முட்டைகளை வந்து இதில் வந்து போட்டுட்டு நல்லா வந்து 4 பெரட்டு பெரட்டி விட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிருங்க. உங்களுக்கு வந்து தொக்கா வேணும் அப்படின்னா இப்படியே வந்து இறக்கிடலாம். ஆனால் நம்ம வந்து இப்போ வந்து ரைஸுக்கு சாப்பிட போகிறோம் அப்படின்னா நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வந்து வெயிட் பண்ணணுங்க. இப்போ நல்லா வந்து நம்ம வந்து வதக்கியாச்சு. வதக்குனதுக்கப்புறம் ஏன் இந்த மாதிரி செய்கிறேன் அப்படின்னா இந்த தக்காளி வந்து நல்லா வந்து மசையணும் இல்லையா, அதனால தான் வந்து நல்லா கரண்டியை வச்சே மசிச்சு விட்றேன். இப்போ நாம் இந்த முட்டைகளை அதில் போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வந்து கொதிக்க விட்டோம் அப்படின்னா சூப்பரான கிரேவி நம்மளுக்கு ரெடி. இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி வித்தியாசமான ஆரோக்கியமான வீடியோ உங்களுக்கு டெய்லி நான் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், சூப்பராக வந்து ட்ரை ஆகி அப்படியே வந்து பன்னீர் மாதிரியே ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். சூப்பராக வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு பன்னீர்னு சொல்லி கொடுத்தா கூட சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டுங்க. ஓகேங்க, இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.